ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter eleven ஸ்லோகம் number three seven thirty seven சப்த திரிம்ஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். கஸ்மாச்ச தேன நமேரன் மகாத்மன்ன கரீயசே பிரம்மணோப்யாதி கர்த்ரே அனந்த தேவேஷ ஜெகன்னிவாச துவமக்ஷரம் சதசத் தத்பரம் யத். நாலு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. கஸ்மாச்ச, கஸ்மாத் பிளஸ் ச, பிரம்மணோப்யாதி கர்த்ரே, பிரம்மண பிளஸ் அபி பிளஸ் ஆதி கர்த்ரே, அக்ஷரம் துவம் பிளஸ் அக்ஷரம், சத சத், சத் பிளஸ் அசத், தத்பரம் தத் பிளஸ் பரம். அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங். மகாத்மன் பரம்பொருளே, அனந்த முடிவற்றவனே, தேவேஷ தேவர் தலைவனே, ஜகத் நிவாச உலகின் ஆதாரமே, பிரம்மண அபி பிரம்மாவிற்கும், கரீயசே பெரியவனே, ஆதி கர்த்ரே முதற் காரணமானவனே, சத் தோன்றியதும், அசத் தோன்றாததும், பரம் அப்பாற்பட்டதும், யத் எதுவோ, தத் அந்த, அக்ஷரம் அழியா பொருளும், துவம் நீயே. ஒரு கன்ஜங்ஷன். இவ்வளவு புகழ் உள்ள, தே உன்னை, கஸ்மாத் ஏன், ச ந நமேரன் வணங்க மாட்டார்கள். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பரம்பொருளே, முடிவற்றவனே, தேவர் தலைவனே, உலகின் ஆதாரமே, பிரம்மாவிற்கும் மேலானவனே, முதற் காரணமானவனே, தோன்றியதும் தோன்றாததும் அப்பாற்பட்டதும் எதுவோ அந்த அழியா பொருளும் நீயே. இவ்வளவு புகழ் உள்ள உன்னை ஏன் வணங்க மாட்டார்கள்? சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.